வணக்கம். ஹிந்துக்களால் சிவனுக்கு கொண்டாடப்படக்கூடிய மிக முக்கியமான விரதங்களில் ஒன்று தான் மகா சிவன் ராத்திரி. அம்பிகைக்கு ஒன்பது நாள் நவராத்திரி, சிவனுக்கு ஒரே ஒரு நாள் சிவன் ராத்திரி. அப்போது இந்த சிவன் ராத்திரி எவ்வளவு மிக முக்கியமானது அப்படின்றத நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். மாதா மாதம் சிவன் ராத்திரி வந்தாலும் வருடத்துக்கு ஒரு முறை மாசி மாதம் தேய்பிறை சதுர்த்தியில் வர இந்த சிவன் ராத்திரி மிகவும் விசேஷமானது. அதை நாம் மகா சிவன் ராத்திரி அப்படின்னு கொண்டாடிட்டு இருக்கோம். இந்த வருடம் மகா சிவன் ராத்திரி பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு வருது. அந்த புனிதமான நாளில் நம்ம விரதம் இருந்தால் புண்ணியம் கூடும், நம்மளுடைய பொருளாதார நிலை உயரும். ஒரு நாள் முழுவதும் ஆறு கால பூஜையிலையும் சிவனை நினச்சி வழிபட்டு சிவாலயங்களுக்கு போயிட்டு சிவன் சன்னதியில் அமர்ந்து பஞ்சாட்சர மந்திரமான ஓம் நமச்சிவாய உச்சரித்து வந்தால் ஒரு வருடம் விரதம் இருந்த பலன் வந்து நமக்கு கிடைக்கும். அதுலேயும் முக்கியமான நாலு கால பூஜைகளை பற்றி நாம் இந்த பதிவில் பார்க்கலாம். முதல் கால பூஜை மாலை ஆறு முப்பதுக்கு தொடங்கும். இரண்டாம் கால பூஜை இரவு ஒம்பது மணிக்கு தொடங்குது. மூன்றாம் கால பூஜை இரவு பன்னெண்டு மணிக்கும், நான்காம் கால பூஜை அதிகாலை நாலு மணிக்கும் தொடங்குது.
முதல் கால பூஜையில் சிவனை நம்ம
சோமாஸ்கந்தராக வழிபடுறோம். சோமாஸ்கந்தர் அப்படின்னா சிவன், பார்வதி, விநாயகர், முருகரோட குடும்பமாக இருப்பார். இந்த முதல் கால பூஜையில் பஞ்சகவ்யத்தால அபிஷேகம், வில்வ மலரால் அலங்காரம், தாமரை மலரால் அர்ச்சனை பண்ணுவாங்க. பால் சாதம், சர்க்கரை பொங்கல்லாம் நைவேத்தியம் படைப்பாங்க. இந்த முதல் கால பூஜையில தான் பிரம்மா சிவனை வழிபட்டார். அடுத்ததாக இரண்டாம் ஜாம பூஜை இரவு ஒம்பது மணிலேருந்து பன்னெண்டு மணி வரை, இரண்டாம் காலம் இரண்டாம் ஜாமம்னு சொல்லலாம். இந்த நேரத்தில் சிவனை இறைவனுக்கு அபிஷேகம் பஞ்சாமிர்தத்தால் செய்கிறாங்க.
விஷ்ணு பகவான் வழிபட்டாங்க.
பஞ்சாமிர்தனாலே தேன், தயிர், சர்க்கரை, பால், நெய் இது எல்லாமேன்னு அர்த்தம். விஷ்ணு பகவான் வழிபட்டதால் துளசி ஆலையும் அர்ச்சனை செய்வாங்க சிவபெருமானுக்கு. நைவேத்தியமாக பாயசம், சர்க்கரை பொங்கல் எல்லாம் படைப்பாங்க. இரண்டாம் காலத்தில் யஜுர்வேதம் வந்து பாராயணம் பண்ணுவாங்க. அடுத்ததாக மூன்றாம் ஜாம பூஜை நள்ளிரவு பன்னெண்டு மணி முதல் அதிகாலை மூணு மணி வரை. இந்த பூஜையை அம்பாள் வந்து சிவனை வழிபடுறாங்க. மூன்றாம் கால வழிபாடு வந்து லிங்கோத்பவர். இந்த லிங்கோத்பவர் வடிவம் எல்லா சிவன் கோவிலிலுமே பின்னாடி பிரகாரம் சுற்றி வரும்போது கண்டிப்பாக இருக்கும். இந்த காலத்தில் தேன் அபிஷேகம் செஞ்சு பச்சை கற்பூரம் மற்றும் வில்வ இலைகளை கொண்டு அலங்காரம் செய்வாங்க.
எள் சாதம் பிரசாதமாக படைப்பாங்க. சாம வேதம் வந்து பாராயணம் பண்ணுவாங்க. நீங்கள் மற்ற எந்த காலத்தை தவற விட்டாலும் இந்த மூன்றாம் கால வழிபாடு கண்டிப்பாக கோவிலில் பாருங்கள். ஏன் அப்படின்னா இதை லிங்கோத்பவ காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. சிவபெருமானோட அடிமுடியை காண வேண்டி பிரம்மா அன்னரூபமாக மேலேயும் மகாவிஷ்ணு வராக ரூபமாக பாதாள லோகத்தையும் தேடிய சிறப்புடைய காலம். இந்த நேரத்தில் பூஜை செய்கிறதுனால எந்த தீய சக்தியும் நம்மளை தாக்காமல் இருக்கும். அடுத்ததாக நான்காம் சாம பூஜை அதிகாலை மூணு மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும். இந்த நான்காம் கால பூஜையில் முப்பத்து முக்கோடி தேவர்களும் முனிவர்களும் ரிஷிகளும் மனிதர்களும் எல்லா ஜீவராசிகளும் சிவனை பூஜிப்பதாக ஐதீகம். அபிஷேக பிரியரான சிவனுக்கு கரும்பு சாறு மற்றும் பால் அபிஷேகம் செஞ்சு நொச்சி இலையால் அலங்காரம் பண்ணி நந்தியாவட்டையால் அர்ச்சனை பண்ணுவாங்க. பிரசாதமாக வெண்பொங்கல் படைப்பாங்க. இந்த நான்காம் கால பூஜையில் அதர்வண வேதத்தை பாராயணம் பண்ணி அபிஷேக ஆராதனைகள் எல்லா பூஜைகளுமே செய்யப்படுகிறது. மிக உயர்வான இந்த மகா சிவராத்திரி விரதத்தை நம்ம அனைவருமே இருந்து அனைத்து செல்வ வளங்களையும் வாழ்வில் மகிழ்ச்சியையும் பெறுவோம். சிவ வழிபாட்டில் மிக முக்கியமானது வில்வ இலை. ஸோ இந்த வில்வ இலையை பார்த்தீங்க அப்படின்னாக்கா மூணு இலை சேர்ந்துருக்கும். அந்த மூணு இலை சிவனோட திரிசூலத்தை குறிப்பதாகவும் இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞான சக்தியை குறிக்கிறதாகவும் ஒரு ஐதீகம் இருக்குது. ஒரு முறை ஒரு வேடன் வேட்டையாட காட்டுக்கு போகிறான். ரொம்ப நேரம் அலைஞ்சு திரிஞ்சும் ஒரு விலங்கு கூட அவனோட கண்ணில் படலை. அப்போ பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஸோ அங்கேயே ரொம்ப இருட்டிடுச்சு. அங்கே ஒரு அந்த நேரம் பார்த்து ஒரு புலி வரவும் அந்த வேடன் அதுக்கு பயந்துட்டு அங்கே இருந்த வில்வ மரத்தில் ஏறிட்டார். அந்த புலி என்ன பண்ணுது, அந்த மரத்தையே சுற்றி சுற்றி வருது. மரத்தில் அப்படியே உட்காந்துருந்தா தூங்கிட்டா கீழே விழுந்துருவோம், புலி நம்மளை சாப்பிட்ரும் அப்படின்ட்டு தூக்கம் வராமல் இருக்க அந்த வேடன் என்ன பண்ணுறாரு அப்படின்னா அந்த மரத்தோட இலைய பிச்சு பிச்சு கீழே போட்டுகிட்டே இருந்தார். அப்போது அந்த மரத்துக்கு கீழே ஒரு சிவலிங்கம் இருந்தது. அந்த வேடன் போட்ட இலை எல்லாமே அந்த சிவலிங்கத்துக்கு மேலே விழுந்துட்டே இருந்தது. அன்றைய தினம் பார்த்திங்க அப்படின்னா மகா சிவராத்திரின்றதுனால அந்த வேடன் சிவராத்திரி முழுவதும் கண் விழித்து சிவபெருமானை பூஜித்த பலனையும் தன்னை அறியாமலே பெற்றார். அதனால் அந்த வேடனுக்கு முக்தி கொடுத்து மோட்சம் கொடுத்தார் சிவபெருமான் அப்படின்றது ஒரு புராண கதை. இத்தகைய சிறப்பு வாய்ந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு நாமும் வில்வ இலைகளால் சிவபெருமானை வழிபட்டு நமக்கு வேண்டிய செல்வங்கள் வரங்கள் எல்லாத்தையும் பெற்று மோட்சத்தை அடைவோம். சிவராத்திரி அன்னைக்கு சிவபுராணம் படிக்கலாம், போற்றி திருத்தாண்டகம் படிக்கலாம், திருவாசகம் படிக்கலாம். அப்படி எதுவுமே முடியல அப்படின்னாலும் ஓம் நமச்சிவாய அப்படின்னு சிவனை வழிபடலாம்.
சிவன் ராத்திரி அன்னைக்கு கண்டிப்பாக தங்களால் முடிஞ்ச ஏதாவது ஒரு தானம் கொடுங்க. உங்களால் என்ன உணவு செய்ய முடியுமோ அதை செஞ்சு ஒரு நாலு பேருக்கு தானமாக கொடுங்க. சிவனோட அருள் பெறுங்க. சிவன் ராத்திரி முழுவதும் நீங்கள் கண் விழித்தாலும் அடுத்த நாள் காலையில் திருப்பி குளித்து பூஜை பண்ணி சாயந்தரம் வரைக்கும் முழிச்சிருந்துட்டு அதுக்கப்புறம் தான் நைட்டு தான் தூங்கணும். சிவன் ராத்திரி முழுவதும் உபவாசம் இருந்துட்டு அடுத்த நாள் காலையில் பவனை பண்ணிவிட்டு சாப்பிட்லாம். முடியாதவங்க பால் பழமெல்லாம் சாப் விரதம் இருக்கலாம். அது அவங்கவங்களோட உடல்நிலையை பொறுத்தது. ஊனுருக உயிருருக வழிபடும் அனைவருக்கும் சிவபெருமான் வாழ்விற்கு தேவையான வளங்களை அள்ளி கொடுக்கட்டும். ஓம் நம சிவாய.